அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, பெண்கள் மட்டும் செய்ய வேண்டிய தை அமாவாசை பித்ரு தேவ பூஜை ரொம்ப அற்புதமான ஒரு பூஜை முறையை சொல்லித்தரேன். யாரெல்லாம் இதை செய்ய முடியுமோ அவங்க செய்யுங்க. அதுவும் பெண்கள் மட்டும்தான் செய்யணும். மாதவிலக்கான பெண்கள் கூட இதை செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. இந்த பூஜை செய்யறதுனால உங்களுக்கு கிடைக்கும் நன்மைகள், முன்னோர் சாபங்கள் நீங்கும், பித்ருக்களுடைய கோபங்கள் மறையும், காரிய தடைகள் நீங்கும், உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும், சுபிட்சம் உண்டாகும், நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு செய்யும் பட்சத்தில் எப்படி இந்த பூஜை செய்யணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்ன ஒரு அன்பு வேண்டுகோள். தை அமாவாசை 18/1/2026 எங்களது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்னசேவா குழு மிக சிறப்பாக அன்னதானம் செய்வதற்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். 3 வேளையும் மிக சிறப்பாக ஆதரவற்ற முதியோர்கள், ஆதரவற்ற பிள்ளைகள் மற்றும் உடல் ஊனமுற்றோருக்கு அன்னதானம் செய்ய போகிறோம். இந்த புனிதமான சேவைக்கு உங்கள் குடும்பம் சார்பாக பங்களிப்பு தந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உங்கள் முன்னோர்களுக்காக சிறப்பு பிரார்த்தனை செய்யப்பட்டு இந்த அன்னதானம் வழங்கப்படும். டிஸ்பிளேல எங்களது Google Pay, PhonePe number கொடுத்துருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் தரப்பட்டுள்ளது. மனமிருந்தால் உதவுங்கள். நான் சொல்லும் இந்த பித்ரு தேவ பூஜையை 18/1/2026 காலை 7:35 8:25க்குள் செய்யலாம், அல்லது காலை 10:10 11:15க்குள் செய்யலாம், அல்லது மதியம் 1:35 2:15 வரை செய்யலாம். இந்த ஆடியோ நான் சொல்லித்தர இந்த பித்ரு தேவ பூஜை ரொம்ப விசேஷமானது. இந்த பூஜை செய்வதற்கு உங்களுக்கு தேவையான பொருட்களை சொல்றேன், தயார் பண்ணி வச்சுக்கோங்க. வாழை இலை ஒன்று, அந்த வாழை இலையில வைப்பதற்கு வெல்லம், அரிசி சாதம், கருப்பு எள், நல்லெண்ணெய், இளநீர், வாழைப்பழம் மற்றும் சாப்பாடு, சாம்பார், அப்பளம், அவியல், பொரியல் அப்படின்னு உங்களால் என்ன சிறப்பாக செய்ய முடியுமோ, முடிஞ்சால் உங்கள் முன்னோர்களுக்கு பிடிச்சதை செய்து வைங்க. இல்லை தெரியல அப்படின்னா பொதுவாக என்னென்ன செய்ய முடியுமோ சிறப்பாக செய்யணும். வாழைப்பழம் கண்டிப்பாக இருக்கணும், இளநீர் கண்டிப்பாக இருக்கணும், வெல்லம், கருப்பியல், நல்லெண்ணெய் இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கணும். முன்னோர் படத்துக்கு முன்பாக வாழை இலை விரித்து கொள்ளுங்கள். இந்த பூஜையை செய்யறதுக்கு முன்னால் உங்கள் வீட்டு பூஜையில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு வழிபாடு செஞ்சுட்டு, தீபமேற்றி வழிபாடு செஞ்சுட்டு அதன் பிறகு இந்த பூஜையை செய்யுங்க. முன்னோர் படத்துக்கு முன்பாக வாழை இலை விரித்து இந்த வழிபாடு செய்யணும். ஒருவேளை முன்னோர் படம் இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் ஹாலில் ஏதாவது ஒரு இடத்துல நாற்காலி போட்டு அங்கே ஒரு தீபமேற்றி அதற்கு முன்பாக படையலிட்டு முன்னோர்களை வணங்கலாம். வாழை இலை விரித்து அந்த வாழை இலையில் நான் சொன்ன எல்லா நெய்வேத்தியங்களும் சிறப்பாக வைக்கணும். சாதம், சாதத்து மேலே கருப்பு எள் தூவி விடுங்க, அதுக்கு மேலே வெல்லம் போடுங்க, அதுக்கு மேலே நல்லெண்ணெய் ஊற்றி மற்ற அனைத்து பதார்த்தங்களையும் அருகருகே வைத்துக் கொள்ளுங்கள். வைத்துக்கொண்டு தீபம் ஏற்றி வைத்து கொண்டு நான் சொல்லும் பிரார்த்தனையை முழு பக்தியோடு செய்ய வேண்டும். எங்கள் குலத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களே, எங்கள் குலத்தை எங்களை ஆசீர்வாதம் செய்யுங்கள். எங்கள் குடும்பத்திற்கு எந்த விதமான தீங்கும் நேராமல் எங்களை நீங்கள் காத்திருள வேண்டும். நீங்களும் விண்ணுலகில் ஆனந்தமாய் வாழ நாங்கள் இறைவனை பிரார்த்தனை செய்கின்றோம். எங்கள் குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும், எங்கள் குடும்பத்தின் எதிர்காலம் சிறப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு உங்கள் முன்னோர்களை மனசில் நினச்சிக்கோங்க. இறந்து போன உங்களுடைய தாய் தந்தையர், மாமனார் மாமியார் மற்றும் உங்களுடைய குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை நினைத்து 2 அல்லது 3 நிமிடம் மனமுருகி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த இளநீரை சிறிது கைகளில் எடுத்து அந்த வாழை இலையில் தெளித்து விடுங்கள். அதாவது நீர் விளவுவாங்க தெரியுங்களா இறைவனுக்கு, அந்த மாதிரி அந்த வாழை இலையில தெளித்து இளநீர் விளவி முன்னோர் வழிபாட்டை சிறப்பாக செய்து அந்த நெய்வேத்தியத்தை எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து காகத்துக்கு வையுங்க. உங்கள் வீட்டு நரிகள நாய் வேறு ஏதேனும் விலங்குகள் இருந்தால் அதற்கு வைத்துவிட்டு அதன் பிறகு அந்த நெய்வேத்தியத்தை நீங்கள் எடுத்து உண்ணலாம். இந்த அற்புதமான வழிபாட்டை செய்யக்கூடிய அத்துணை பேரின் குடும்பத்திலும் முன்னோர்களுடைய அருளாசிகள் நிச்சயம் கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. குறிப்பு, இதை பெண்கள் மட்டும் இந்த தை அமாவாசையில் செய்து பாருங்கள். நிச்சயம் உங்கள் குடும்பத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, ஒரு அற்புதமான அறிவிப்பு. பிப்ரவரி 15ஆம் தேதி மாசி மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரிங்கிறது 4 ஜாமங்கள். 4 ஜாமமும் உங்கள் வீட்டில் எப்படி பூஜை செய்யணும்? 4 ஜாமம் பூஜை செய்ய முடியல, ஒரு ஜாமம் மட்டும் செய்தால் நன்மை கிடைக்குமா? மகா சிவராத்திரி இரவு கண் விழித்து இருக்க முடியாதவங்க பகலில் எந்த நேரத்தில் பூஜை செஞ்சால் நல்லது நடக்கும்? மாதவிலக்கான பெண்கள் மற்றும் வேறு ஏதேனும் காரணங்களால் மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபூஜை செய்ய முடியாத சூழல் இருக்கும் பொழுது என்ன செய்தால் குடும்பத்திற்கு சிவனருள் கிடைக்கும் என்பதை ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து சொல்லித் தருவது என்னுடைய வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு மகா சிவராத்திரி குழுவுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. டிஸ்பிளேல எனது வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது மகா சிவராத்திரி அல்லது இறை வணக்கம் அப்படின்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த வருடத்தினுடைய மகா சிவராத்திரி குழுவின் முழு பதிவு விவரங்கள் வழங்குகின்றேன். கண்டகி நதியிலிருந்து எடுத்து 3 சிவ ஆலயங்கள் வைத்து உயிரூட்டப்பட்ட 21 நாட்கள் தொடர் அபிஷேகம் செய்யப்பட்ட சிவ சாலிகிராம் பிரசாதமாக அனைவருக்கும் தரப்போகின்றேன். இந்த குழுவில் சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.